இந்த கடைசி காலத்தில் கர்த்தர் சொன்ன அந்த ராஜ்யம் எழுப்பி வர வேண்டும் என்று கர்த்தர் சொன்ன அந்த ராஜ்யம் நம் கண்களுக்கு முன்பாக எழும்பி இருக்கிறது இந்த தீர்க்க தர்சனம் நடக்கணும்னா நல்லா கவனிங்க இந்த தீர்க்க தர்சனம் முதல்ல இஸ்ரவேல்னு ஒரு தேசம் இருக்கணும் இருந்தால் தானே நடக்கும் இல்லைனா நடக்காது இப்போ நம்ம கண்ணுக்கு முன்னாடி என்ன இருக்குது இஸ்ரவேல்னு ஒரு தேசம் இருக்குது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி வரைக்கும் அப்படி ஒரு தேசமே கிடையாது அப்படின்னா இந்த தீர்க்க தர்சனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டுக்கு பிறகு தான் நடக்கணும் அதுக்கு முன்னாடி நடக்காது ஏன்னா இஸ்ரேலுக்கு விரோதமாக தானே எழும்பி வரணும் இஸ்ரவேல் ஒன்று இருந்தால் தானே எழும்பியே வரும் இஸ்ரவேலுங்கிற தேசம் உருவானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு மே மாதம் பதினாலாம் தேதி அப்போ இந்த வசனம் தீர்க்க தசனம் நடக்கணும்னா அதுக்கு பின்னாடி தான் நடக்க ஆரம்பிக்கணும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் பத்து நாடுகள் கூட்டமைப்பு ஃபார்ம் ஆச்சு பத்து கொம்புகள் வெளிப்படுத்தல் பதிமூணு பதினொன்று கத்தர் சொன்னபடி துல்லியமாக ஆண்டவர் சொன்ன தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறுச்சு நல்லா கவனிங்க பின்பு வேறொரு மிருகம் பூமியிலிருந்து எழும்ப கண்டேன் இல்ல வெளிப்படுத்த ஒன்று ஒன்று ஆண்டவர் சொன்னபடியே அந்த பத்து கொம்புகளோடு கூட ஒரு ராஜ்யம் எழும்பி வந்துச்சு இதுதான் யூரோப்பியன் யூனியன் என்று சொல்லக்கூடியதான பத்து நாடுகள் கூட்டமைப்பு இன்னைக்கு ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து இருந்து வேதத்தை வாசிக்கும் போது கர்த்தர் சில காரியங்களை சொல்லி கொடுத்தார் இந்த ராஜ்யங்கள்லாம் எழும்புது இதுதான் வேதத்தில் சொன்னதுன்னு சொல்லி அப்பொழுது இதை சிலர் பரியாசம் பண்ணினார்கள் ஒரு சிலர் இல்லை என்று சொன்னார்கள் அப்படி வாய்ப்பு இல்லை அப்படின்லாம் சொன்னாங்க ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக கர்த்தர் சொன்ன வார்த்தைகள் தீர்க்க தரிசனங்கள் விவரிக்க ஆரம்பித்தார் விஸ்தாரமாக அதனுடைய விளைவாக ஒவ்வொரு காரியமும் நடக்க ஆரம்பித்தது வேதத்தில் சொன்னது சொல்கிறேன் நாங்கள் சொன்னதில்லை நாங்கள் தீர்க்க தீர்க்கதரிசியும் அல்ல தீர்க்கதரிசியின் புத்திரனும் அல்ல அந்த வேதத்தில் சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனங்கள் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பித்தது ஆண்டவர் சொன்னபடி ஜனங்கள் மத்தியில் இருந்து ஒரு சாம்ராஜ்யம் பத்து நாடுகள் கூட்டமைப்பு அப்படியே சொல்லி வச்ச மாதிரி துல்லியமாக வந்தது இந்த எழுப்பி வருவதை குறித்து இன்னும் ஒரு இடத்துல ஆண்டவர் மிக தெளிவாக சொல்லுகிறார் வாசியங்கள் வெளிப்படுத்தின விசேஷம் ஆறாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தை ரெண்டு யாராவது ஒருத்தர் பார்க்குறீங்களா வரிசையா எல்லாரும் பார்க்கிற ரெண்டு குதிரையும் இப்படி ஓடுது பாருங்கள் ஏதாவது ஒரு குதிரை நிற்கலாமுல்ல ஆனால் இந்த குதிரை எதையுமே கண்டுக்கல பாருங்கள் இடது வரோம் வலது வரம் அவர் இந்த உலகத்திலே இல்லைப்பா அவர் ஆ நீங்களே வாசிங்க பிரதர் திரும்பி ஆறு ரெண்டு இது யாரை பற்றி சொல்லப்பட்டிருக்குன்னா அந்த கவர்மெண்ட் எழும்பி வரத பற்றி சொல்லியிருக்கு அதுதான் தானியல் நம்ம வாசிக்கிறது அதே தான் யோவேல் ஒன்று ஆறு அதே தான் வெளிப்படுத்தல் பதிமூணு பதினொன்று ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பார்ட்டாக சொல்லி வச்சுருக்கிறார் இப்போ இந்த ஆறு ஒன்றில் சொல்ல ஆறு ரெண்டில் சொல்லப்பட்டிருக்கிற இந்த காரியம் என்னவென்று சொன்னால் ஒரு வெள்ள குதிரையை கண்டேன் குதிரைனா என்ன நான் சொல்ல சொல்ல எழுதிக்கோங்க நேரம் இருக்காது நீங்கள் அப்புறம் வீட்டில் போய் படிச்சுக்கொள்ளுங்கள் ஏன்னா உங்களை படிக்க சொன்னால் வேறு நீங்கள் அத்தனை பேரும் போட்டி போட்டு நல்லா படிக்கிறீங்களா சரியாக கேட்க மாட்டேங்குது எனக்கு அதனால் யாரோ ஒருத்தர் மைக்கில் வாசித்தா நல்லாயிருக்கும் கவனிங்க ஆறு ரெண்டில் இது இருக்குது இது எதை குறிக்குதுன்னா அந்த குதிரை என்பது எதை குறிக்குதுன்னா சகரிய ஆறு நாலு அஞ்சில் குதிரை என்பது கத்தருடைய ஆவி கத்தர் அனுப்புகிறதான ஆவி கத்தருடைய ஆவியில் கத்தர் அனுப்புகிறதான ஆவி ஏறக்குறைய நான்கு விதமான ஆவிகளை குறித்து அங்கே சொல்லப்பட்டிருக்கிறோம் இது கடைசி காலத்தில் ஒரு எதிர்மறையான அரசாங்கம் ஆன்டி கிரைஸ்ட் கவர்மெண்ட் என்று சொல்வார்கள் அந்த ஆவி பூமியில கிரியை செய்ய தொடங்கும் ஆன்டி கவர்மெண்ட் நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க அந்தி கிறிஸ்து என்பது ஒரு மனுஷன் வருவான் ஆனால் அவன் மேல் அந்த ஆவி இறங்கின பிறகுதான் அவன் அந்தி கிறிஸ்துவாக வெளியே தெரிவான் இப்போ நீங்களும் நானும் இருக்கிறோம் நமக்குள்ள ஆவியாத்தமா சரீரம் இருக்கு ஆனா பர்சுத்த ஆவியானவர் வந்த பிறகுதான் நாம் ஆவிக்குரியவர்களாக மாறுகிறோம் அது வரைக்கும் ஆவிக்குரியவர்கள் என்ன செய்யல மாறல இயேசு கிறிஸ்து பர்சுத்தாவிலேயே பிறந்தவர் ஆனா அவர் மேல் ஆவியானவர் வந்து இறங்கினார் அப்படின்னு இருக்கு அதே மாதிரி தான் அந்தி கிறிஸ்துங்கிற ஒரு மனுஷன் இருப்பான் அவன் மேலே அந்த ஆவி வந்து இறங்கும் இறங்கினாதான் அவன் அந்தி கிறிஸ்துவாக உலகத்துக்கு வெளிப்படுவான் அந்த ஆவியை குறித்து ரெண்டு தசமிக்கு ரெண்டாம் அதிகாரம் மூன்று முதல் ஒன்பது வசனத்தில் இருக்கு வீட்டில் போய் வாசிச்சு கொள்ளுங்க இருந்து ஒன்பது வரைக்கும் இருக்கு இப்போ இந்த ஆன்டிகிரைஸ்டுடைய கவர்மெண்ட் பூமியில் தொடங்கும் பொழுது அல்லது ஆரம்பிக்கும் பொழுது எப்படி ஆரம்பிக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு வெள்ள குதிரையில் ஆரம்பிக்கும் அப்படின்னு இருக்கு வெள்ளக்கலர் என்பது உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும் வெள்ளக்கலர் என்பது உலகத்தை பொறுத்த வரைக்கும் எதை குறிக்கிறது குறிக்கிறது சமாதானத்தை அந்த கவர்மெண்ட் போது எப்படி புறப்படும் சமாதானமாய் புறப்படும் இது எப்படி நீங்க சொல்றீங்க வெள்ளக்கலர் சமாதானத்தை தான் குறிக்குதா அப்படின்னு கேட்டா தானியல் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தை வாசிங்க தானியல் பதினொன்று இருபத்தி ஒன்று அவன் ஸ்தானத்தில் அவமதிக்கப்பட்டவன் ஒருவன் எழும்புவான் இவனுக்கு ராஜ்யபாரத்தின் மேன்மையை கொடாதிருப்பார்கள் ஆனாலும் அவன் சமாதானமாய் நுழை சமாதானமாய் நுழைந்து இச்சகம் பேசி இச்சகம் பேசி ராஜ்யத்தை கட்டி கொள்வான் அதுதான் ஆறு ரெண்டுல அவனுக்கு ஒரு கிரீடம் கொடுக்கப்பட்டது ராஜ்யத்தை கட்டி கொள்வான் அரசாங்கம் அவனுக்கு கொடுக்கப்படும் ஆனா புறப்படும் போது எப்படி புறப்படும் முதல்ல சமாதானமாய் நுழைந்து வெள்ளக்கலர் குதிரை புறப்படும் அப்படின்னு இருக்கு இதே காரியம் அவன் ஜெயிக்கிறவனாகவும் ஜெயிப்பவனாகவும் இருக்கு வெளிப்படுத்தல் யுத்தம் பண்ணி அவர்களை ஜெயிக்கும்படி அதற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டதும் அல்லாமல் ஒவ்வொரு கோத்தரத்தின் மேலும் பாஷைக்காரர் மேலும் ஜாதிகள் மேலும் அதற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது அப்போ வெளிப்படுத்தல் பதிமூணு ஏழு ஒன்று வெளிப்படுத்தல் ஆறு ஒன்று ரெண்டு இந்த வெளிப்ப தானியல் பதினொன்று இருபத்தொன்று எல்லாம் ஒரே காரியத்தை சொல்லுது யோவேல் ஒன்று ஆறு அத்தனையும் ஒரு விஷயத்தை சொல்லுகிறது இப்போ இந்த கவர்மெண்ட் பூமியில தொடங்கும்போது சமாதானமாய் தொடங்கணும் இது எப்போ வரணும் இஸ்ரேவேல் வந்த பிறகு வரணும் இஸ்ரவேல் வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு எட்டு யூரோப்பிய யூனியன் வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று பத்து நாடுகளாக ரிஜிஸ்டர் ஆனது அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக மூணு ஆறு ஒன்போது நாய் கடைசியாக பத்தா மாறினாங்க பத்தா மாறினது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று அவர்கள் சமாதானமாய் நுழைந்து கவனிங்கள் இந்த வீடியோவை பாருங்க அப்படியே வராது சரி நீங்கள் ஊமை படம் பாருங்க அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா கவனிங்க அவர் இங்கிலீஷ்ல சொல்றாரு நான் சொல்றேன் அவர் என்ன சொல்றாரு நம்புங்க இன்னும் கொஞ்சம் பேர் ஏன்னா நம்மளாம் தோமா மூலியமாக சுவிசேஷன் கேட்டு வந்தவங்க கொஞ்சம் சீக்கிரத்தில் நம்ப மாட்டோம் நம்மளால் அவர் என்ன சொல்கிறாருனா ரெண்டாயிரத்தி பனிரெண்டுக்கான சமாதானத்துக்கான நோபல் பரிசு ஐரோப்பியன் யூனியனுக்கு வழங்கப்படுகிறது அப்படின்னு சொல்கிறார் டூ தௌசண்ட் டுவெல் த நோபல் ப்ரைஸ் அவார்ட் டு யூரோப்பியன் யூனியன் அப்படின்னு சொல்கிறார் இதில் என்ன ஆச்சரியம்னு கேட்டிங்கன்னா இந்த சமாதானத்துக்கான நோபல் பரிசு இதுவரைக்கும் எந்த அரசாங்கத்துக்கும் கொடுக்கப்பட்டதே கிடையாது இதுவரைக்கும் மனுஷனுக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கு மனுஷனுக்கு மட்டும்தான் தருவாங்க இது வரைக்கும் எந்த அரசாங்கத்துக்கும் தரல இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு அரசாங்கத்துக்கு சமாதானத்துக்கான நோபல் பரிசு கொடுக்கப்பட்டது நோபல் பரிசு ஆரம்பித்த வரலாறுலேருந்து ஃபஸ்ட்டுலேருந்து ஏற குறைய நூறு வருஷமாக அது வந்து இதுவரைக்கும் எந்த ஒரு மனுஷனுக்கு தான் தந்திருக்கிறாங்க இந்த அரசாங்கத்துக்கு தரல இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் கத்தர் சொன்னபடி ஒரு எண்ணி முடியாத பலத்த ஜாதி வெள்ளக்கலர் குதிரை சமாதானமாய் நுழைந்து ராஜ்யத்தை கட்டி கொள்ளக்கூடிய அரசாங்கம் புறப்பட்டுச்சு இவர்கள் இன்னைக்கு உலகத்தில் மிகப்பெரியதான அரசாங்கமாக வளர்ந்திருக்கிறார்கள் ஆண்டவர் சொன்னபடி துல்லியமாய் நம் கண்களுக்கு முன்பாக கடைசி காலத்தில் வர வேண்டிய அரசாங்கம் கவர்மெண்ட் எழும்பி விட்டது நூறு சதவீதம் நம் கண்களுக்கு முன்பாக எழும்பிருச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் சமாதானத்துக்கான நோபல் பரிசு வாங்கி இன்னைக்கு உலக வல்லரசாக இவர்கள்தான் மாறி இதில் வரக்கூடிய கடைசி ராஜா தான் அந்தி கிறிஸ்து அவன் வருவதற்கு முன்பதாகத்தான் உங்களையும் என்னையும் மீட்க வருவேன் என்று இயேசு வாக்கு பண்ணி இருக்கிறார் லேலூயா அந்த கிறிஸ்துவின் வருகை மிக சமீபம்னு சொல்றதுக்கு முன்னாடி இவங்க வரணும் இந்த அரசாங்கத்தில் கடைசியா அந்த கிறிஸ்து வரணும் லாஸ்ட் பர்சன் லாஸ்ட் கிங் அவன் வரத்துக்கு முன்னாடி தான் ஆர்டர் வரணும் இப்போ இந்த கவர்மெண்ட் வந்துருச்சு நம்ம கண்களுக்கு முன்பாக எழும்பி இருக்கிறது பத்து நாடுகள் கூட்டமைப்பு ஐரோப்பியன் யூனியன் வேதம் சொன்னபடி துல்லியமாய் தீர்க்க தரிசனம் நிறைவேறி விட்டது இப்போ இந்த கவர்மெண்ட் தான் அது அப்படிங்கிறதுக்கான என்ன ப்ரூஃப் அப்படிங்கிறது தான் நம்ம என்ன செய்ய போகிறோம் இப்பொழுது பார்க்க போகிறோம் கவனிங்கள் இந்த பத்து நாடுகள் கூட்டமைப்பு இப்போ என்ன இதான் யூரோப்பியன் யூனியன் நீங்கள் பார்க்குறது இந்த பத்து நாடுகள் யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் பார்க்கணும்னா இவங்க தான் அந்த பத்து நாடுகள் இதில் இருக்கக்கூடியவங்க ஒருவேளை நீங்கள் கேட்கலாம் யூரோப்பியன் யூனியனில் இருபத்தெட்டு இருபத்தொம்போது நாடு இருக்குது நீங்கள் பத்து நாடுன்னு சொல்கிறீங்களே எப்படி ஒருவேளை வேளை நீங்களாம் உட்காந்து இந்த கூகுள் போட்டு பார்த்துருவீங்க நெட்டு உட்காந்து நான் ஒரு மீட்டிங்க்கு போயிருந்தேன் பின்னாடி ஒரு பத்து பசங்க உட்காந்து அவனுக்கு பாட்டு ஃபோன் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க எனக்கு இந்த மீட்டிங்கில் ஃபோன் பார்த்தா கொஞ்சம் கோபம் வரும் என்னடா செய்தி கேட்காம ஃபோன் பார்க்குறாங்களேன்னு அவங்க உட்காந்து ஃபோன் பார்த்துட்டு இருந்தாங்க சரி விட்டுட்டேன் முடிஞ்ச பிறகு வந்தோடனே அந்த பத்து பேரை வந்தாங்க நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னு நான் நானு என்ன இவனுங்க சர்டிஃபிகேட் கொடுக்குறானுங்கன்னு எப்படி தம்பி சொல்கிறேன் இல்லை எல்லாத்தையும் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம் எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது மாற்றி சொல்லக்கூட முடியாது போல இப்போ எல்லாம் கூகுள் பண்ணி வச்சிருக்கிறான் அதில் வேற ஒவ்வொன்றையும் செகண்டுக்கு செகண்ட் பார்த்துட்றாங்க அதனால நீங்கள் இப்போ பாருங்கன்னு சொல்லலை நம்புங்கன்னு சொல்கிறேன் பத்து நாடுகள் கூட்டமைப்பு இன்றைக்கும் இருக்கு ஆனால் அது நீங்கள் பார்க்கணுன்னா எப்படி போய் பார்க்கணும் வெஸ்டர்ன் யூரோப்பியன் யூனியன் போடணும் டபிள்யூஇ அப்படின்னு போட்டிங்கன்னா இந்த பத்து நாடுகள் அங்கே இருக்கும் நீங்கள் நினைக்கக்கூடியதான பத்து நாடுகள் இப்போ யாரா இருக்கிறாங்க இருக்கிறாங்க இவங்கள வந்து ஜெர்மனி ஸ்பெயின் பிரான்ஸ் போர்ச்சுகல் சுவிட்சர்லாண்ட் இங்கிலாந்து இத்தாலி இப்போ பெல்ஜியம் லக்சம்பர்க் நெதர்லாந்து ஒரு மூணு நாடு இருக்கு இவங்கெல்லாம் சேர்ந்து இன்னைக்கு என்னவா இருக்கிறாங்கன்னா இந்த யூரோப் ஐரோப்பா யூனியன் என்று சொல்லி வந்திருக்கிறார்கள் நம் கண்களுக்கு முன்பாக இவர்கள் தங்கள் ராஜ்ய பாரத்தை கொண்டு வந்து விட்டார்கள் இவங்க தான் அந்த பத்து நாடுகள் கூட்டமைப்பு இவங்களை தான் நீங்கள் வெஸ்டர்ன் யூரோப்பியன் யூனியன் அப்படின்னு சொல்லி நீங்கள் போய் பார்க்க முடியும் கத்தர் சொன்னபடி கடைசி ராஜ்யம் எழும்பிருச்சு இப்போ இவர்கள் எப்படி உலகத்தை தங்கள் கண்ட்ரோல் கீழே கொண்டு வந்து ஏழு வருஷம் உலகத்தை உபத்திரவ காலமாக நடத்துவார்கள் அந்தி கிருஷ்ணன் ஆட்சி அவன் வந்து நடத்துவான் ஏழு வருஷம் உபத்திரவமாக அதுக்கு முன்னாடி இவர்கள் செய்ய வேண்டியதெல்லாம் என்ன ஏன்னா வெளிப்படுத்தல் பதினேழு பனிரெண்டு பதிமூணுல இந்த பத்து பேர் முன்னாடியே வந்துருவாங்க வந்து ரெடி பண்ணி அவங்க கையில எல்லாத்தையும் கொடுப்பாங்க அப்படின்னு இருக்கு வாசிங்க வெளிப்படுத்தல் பதினேழு பனிரெண்டு வாசி நீ கண்ட பத்து கொம்புகளும் பத்து ராஜாக்கலாம் இவர்கள் இன்னும் ராஜ்யம் பெறவில்லை அப்போ வசனம் எழுதும் போது இன்னும் ராஜ்யம் பெறவில்லை இவர்கள் மிருகத்துடனே கூட ஒரு மணி நேரம் அளவும் ராஜாக்கள் போல அதிகாரம் பெற்றுக் கொள்வார்கள் கொள்கிறார்கள் இவர்கள் ஒரே யோசனை உள்ளவர்கள் இவர்கள் எல்லோரும் எப்படி இருக்கிறார்கள் ஒரே யோசனை உள்ளவர்களாக இருக்கிறார்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இருபத்தெட்டு நாடுகளும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி முன்னாடி தனித்தனியாக இருந்தார்கள் ஐரோப்பாக்குள்ள ஏறக்குறைய இருபத்தெட்டு எட்டு இருபத்தி ஒன்பது நாடுகளாக தனியா இருந்தாங்க ஐம்பத்தி ஒன்றில் பத்து நாடா மாறினாங்க அதற்கு பிறகு மற்ற நாடுகள்லாம் இணைய தொடங்கிடுச்சு ஆனா தொடங்கின பிறகு இவங்க சொல்லிட்டாங்க நாங்கள் பத்து நாடுகளாக தான் தலைமையாக இருப்போம் மற்றவங்க எல்லாம் எங்களுக்கு கீழே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த வீட்டோ பவர் மாதிரி ஒரு பத்து நாடுகள் தலைமையில் உட்காந்துக்கிட்டாங்க அவங்க தான் அந்த பத்து நாடுகள் இதை பத்தியும் தானியல் ரெண்டு நாற்பத்தி ஒன்று முதல் நாற்பத்தி நாலு வசனத்தை நீங்கள் வாசிக்கும் போது இவர்கள் மற்ற மனுஷரோடே சம்பந்தம் கலப்பார்கள் நாற்பத்தி மூணில் இருக்கு மற்ற மனுஷரோடே சம்பந்தம் கலப்பார்கள் ஆகிலும் களிமண்ணோடு கூட இரும்பு கலவாதது போல இவர்கள் ஒருவரோடு ஒருவர் ஒட்டி கொள்ளாதிருப்பார்கள் அப்படின்னு இருக்கு இவங்க பத்து பேர் இருப்பாங்க ஒரு பேர் இவங்களோட சேர்ந்து இணைஞ்சிருப்பாங்க இந்த மட்டும் தனியாக இருக்கும் அதான் இவர்கள் ஆனால் இவர்கள் அத்தனை பேரும் ஒரே யோசனை உள்ளவர்கள் இரண்டாயிரத்துல அந்த ஒரே யோசனை உள்ளவர்கள் என்பதற்கான மிக முக்கியமான முன்னெடுப்பு நடந்துச்சு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அது நடந்துச்சு என்னன்னு கேட்டா அந்த இருபத்தி ஒன்பது நாடுகளுக்குள்ள இருபத்தெட்டு நாடுகளுக்குள்ள ஒரு கரன்சி கொண்டு வந்தாங்க ஒன் கரன்சி அப்படின்னு கொண்டு வந்தாங்க இந்த ஒன் கரன்சி அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால் இருபத்தெட்டு நாட்டுக்கும் ஒரே பணம் சாத்தியமே கிடையாது இப்போ இந்தியாவும் ஸ்ரீலங்கா பாகிஸ்தான் மூணு பேரும் ரூபா ருபீஸ் அதான் யூஸ் பண்றோம் ஆனால் இந்தியா ரூபீஸ் வேல்யூ ஜாஸ்தி ஸ்ரீலங்கா நம்மளை விட மூன்றரை மடங்கு கீழே இருக்குது பாகிஸ்தான் ஒன்றை ரெண்டு மடங்கு கீழே இருக்குது ஆனால் மூணுமே தான் பேர் ஆனால் இது மூணையும் இணைக்கலான்னு கேட்டால் மூணு நாடு ஒத்துக்காது நாங்கள்ங்க எங்கங்க கரன்சி என்ன பண்ணிக்கிறோம் வச்சுக்கிறோம்னு சொல்லுவாங்க ஆனால் இந்த இருபத்தெட்டு நாடுகளும் வெவ்வேறு நிலையில் இருந்தவங்க ஒரு ஃப்ரான்ஸோடைய ஃப்ராங்குன்னு சொல்லுவாங்க அப்புறம் ஜெர்மனியில் வந்து மார்க்கும்பாங்க இட்டாலியில் ரூஃபுல்னு சொல்லுவாங்க இவங்கெல்லாம் வெவ்வேறு காலக்கட்டத்தில் இருந்தவங்க வெவ்வேறு வேல்யூ ஆனால் இவங்க அத்தனை பேரும் சேர்ந்து ஒத்துக்கிட்டாங்க நாங்கள் ஒரே வேல்யூவாக ஒரு பணத்தை உண்டாக்க ரெடியாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அதான் ரெண்டாயிரத்தி ஒன்றில் நடந்துச்சு இவர்கள் ஒரே யோசனை உள்ளவர்கள் இதை வந்து நீங்க கற்பனை கூட பண்ண முடியாது கற்பனையே பண்ண முடியாது இப்போ நம்ம மாநிலங்களுக்குள்ளேயே பாருங்க எல்லாருக்கும் ஒரே காரியத்தை கொண்டு வருவதற்கு மத்திய அரசாங்கம் அவங்க என்னதான் முயற்சி பண்ணாலும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான கல்ச்சர்ல இருந்து வந்திருக்கிறோம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பேக்ரவுண்ட் இருக்கு நம்மளால ஒன்னா இணைஞ்சு என்ன செய்ய முடியாது பண்ண முடியாது சாத்தியம் கிடையாது ஆனா இவர்கள் அப்படி அல்ல ஒரே யோசனை உள்ளவர்கள் இருபத்தெட்டு நாடு இருபத்தெட்டு கல்ச்சர் இருபத்தெட்டு பாரம்பரியம் பின்புலம் மணி வேல்யூ ஏற்ற காரியங்கள் எல்லாம் இருக்கு இதுல சில காரியங்கள்லாம் எக்கானமிலே பயங்கர ஸ்ட்ராங் சில நாடுகள் எக்கானமி ஒண்ணுமே கிடையாது ஆனாலும் இவர்கள் ஒன்றாக இருப்பதற்கு ஒத்துக்கொண்டார்கள் ஒரே யோசனை உள்ளவர்கள் வேதம் சொன்னபடி இந்த ஒரே யோசனை உள்ளவர்கள் வந்துட்டாங்க அது மட்டும் இல்லை இவங்களுக்குள்ள இருபத்தெட்டு நாட்டுக்கும் ஒரே எல்லை பவுண்ட்ரி இப்போ பாருங்கள் நம்ம வண்டி இருக்குது தமிழ்நாடு வண்டி கர்நாடகாக்குள்ளேயோ கேரளாக்குள்ளேயோ போனீங்கன்னா அங்கே இருக்கிறவங்க நம்ம கொடுக்குற மரியாதையாக வேறு மாதிரி இருக்கும் தமிழ்நாடு வண்டியை பார்த்தா ஒரு மாதிரி மோதரா மாதிரி தான் வருவாங்க நம்ம பண்ணுறது இல்லை அது இங்கே நான் நிறைய மாநிலங்களுக்கு போகிறதுனால சொல்கிறேன் அந்தந்த மாநிலத்துக்கு போனால் அந்தந்த வாகனத்துக்குன்னு ஒரு தனி மரியாதை அவங்க மற்றவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்க மாட்டாங்க யூஸ்வல் ஏன்னா நீ எங்கள் எல்லையை தாண்டி வராத ஒரு ஆற்று தண்ணி ஒரு எல்லையை தாண்டி வரத்துக்குள்ள அது படுற பாடு என்னன்னு உங்களுக்கும் எனக்கும் தெரியும் இல்லையா அதுவே தாண்டி வரதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுது இருபத்தெட்டு நாட்டுக்கும் ஒரே எல்லை ஒரே பவுண்டரி எங்கேயும் நிறுத்தி கேட்க மாட்டாங்க நாங்கள் ஊழியத்துக்காக ஜெர்மனிக்கு போயிருந்தபோது அடுத்து ஃப்ரான்ஸுக்கும் டென்மார்க்கு எல்லாம் போக வேண்டியிருந்தது எந்த இடத்துக்கு போகும்போது எங்கேயும் நிறுத்தி அவங்க கேட்கவே இல்லை வெளிநாட்டுக்காரங்களாக இருந்தால் ஒரு விசா தான் மொத்த ஐரோப்பாவுக்கும் ஒரே விசா செங்கன் ட்ராவல் பண்ணலாம் அதுவும் ஐரோப்பா காரங்களா இருந்தா கூட கிடையாது பாஸ்போர்ட் கையில இருந்தா போதும் ஒரே எல்லை இதெல்லாம் இது இந்த காலகட்டத்தில் அதுவும் சாத்தியமா இவங்க எல்லாம் ஒவ்வேறு மொழிக்காரங்க பிரான்ஸ் பிரெஞ்சு பேசுறவங்க இத்தாலிக்காரங்க லத்தீன் பேசுறவங்க ஜெர்மனி வேற மொழி பேசுறவங்க இவங்க அத்தனை பேரும் ஒரே பவுண்டரி நாங்க ஒன்றா இருக்கிறோன்னு ஒத்துக்கிறாங்க இது கேட்கறதுக்கு வேணால் ஈஸியாக இருக்கும் நடக்கிறதுக்கு நடைமுறையில் சாத்தியமே கிடையாது ஆனால் நடந்துருக்குது இப்பவும் சொல்லுவேன் இந்த பூமியில் மனுஷங்க ஒரு விஷயத்தை அக்செப்ட் பண்ணுறாங்க ஒரு விஷயத்தை எதிர்க்கிறாங்கன்னா அதுக்கு கர்த்தர் துணை இல்லாமல் நடக்காது நான் சொல்லுறது புரியுதா எப்படிங்க கர்த்தர் தம்முடைய வார்த்தையை நிறைவேற்றுறதுக்காக மனுஷனை எப்படி வேணாலும் திருப்புவார் அவர் நினைச்சார்னா பார்வோன் இருதயத்தை கடினப்படுத்துவார் அவர் நினைச்சார்னா நேபுகாத் நேச்சாரின் இருதயத்தை மனுஷ இருதயமாய் மாற்றுவார் எனக்கு ஒரு மூத்த ஊழியர் சொல்லி கொடுத்தார் நாகர்கோயில்ல அவரை பார்க்க போய் இந்த போது சொல்லுவார் ஃபஸ்டர் எதை பற்றி கவலைப்படாதீங்க கர்த்தர் நினைச்சா மனுஷ இருதயத்தை சுற்றி திருப்புற மாதிரி திருப்பி வரும்பார் நான் நூறு சதவீதம் அதை நம்புவேன் அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் என்ன வேணாலும் நீங்கள் என்ன வேணாலும் ஓட்டு மிஷின் வச்சுக்கோங்க என்ன வேணாலும் ஓட்டு போடுறத பேப்பர் வச்சுக்கோங்க என்ன வேணாலும் தேர்தல் முறையை மாற்றிக்கோங்க இப்போவும் சொல்லுவேன் கர்த்தர் எவனை ராஜாவாக்க என்று வைத்திருக்கிறாரோ அவன் பக்கம் மக்கள் ஹீர்தயத்தை திருப்புகிறவர் அவர்தான் அவர் மிஷின் எல்லாம் கை வைக்க மாட்டார் நான் ஒருத்தர் சொன்னார் தீர்க்கதர்சன் ஒன்று சொல்லிட்டார் நடந்தது மாற்றி நடந்துருச்சு கர்த்தர் சொன்னார்ன்னு ஒரு தீர்க்கதர்ஷன் என்ன பண்ணிட்டாரு சொல்லிட்டார் நடந்தது மாற்றி நடந்துருச்சு அப்போ அவரை கேட்டாங்க நீங்கள் சொன்னதுக்கு மாற்றி நடந்துச்சே கர்த்தர் சொன்னபடி தான் ஜனங்கள் ஓட்டு போட்டாங்க ஆனால் இவங்க மிஷினை மாற்றிட்டாங்க கர்த்தருடைய வார்த்தையை விட மிஷின் பவர்ஃபுல்லாகிடுச்சு புரியுதா இப்போ நான் ஆண்டவர் எனக்கு உணர்த்தினது என்னன்னா சில நேரங்களில் அது துன்மார்க்கரோ சன்மார்க்கறோ அது பரிசுத்தவானோ நீதிமானோ அநீதிமானோ அதெல்லாம் தெரியாது யாரை கர்த்தர் கொண்டு வரணும்னு ஆண்டவர் வச்சுருப்பார் சில நேரத்தில் எகுவையும் கொண்டு வருவார் சில நேரத்தில் ஆசைகலையும் கொண்டு வருவார் சில நேரத்தில் தாவீதியும் கொண்டு வருவார் சில நேரத்தில் சவுளையும் கொண்டு வருவார் அந்தந்த நேரத்தில் எவனை கொண்டு வந்தால் என்ன பண்ண முடியும்னு கருத்தருக்கு தான் தெரியும் ஏன்னா அவருக்கு அவர் வார்த்தை நடக்கணும் தீர்க்கத்தை நிறைவேற்றணும் அதனால ஆண்டவர் எவனை வேணாலும் கொண்டாடுவார் அவர் கொண்டாந்துருவார் அப்படி கொண்டு வர்றதுக்கு கத்தர் மிஷினில் கை வைப்பாரா இல்லை ஓட்டு சீட்டில் கை வைப்பாரா எங்கேயும் கை வைக்க மாட்டார் அப்படி கொண்டு வருவதுக்கு மனுஷங்க இருதயத்துல கை வைப்பார் அவர் போய் எவனுடைய இருத ஏவராரோ அதன்படி தான் அவன் செய்வான் என்னை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் ஆர்ட்டிஃபிஷியல் டெக்னாலஜி மனுஷங்க படைக்கும் போதே நமக்கு கட்டளை கொடுக்குறவர் மேலே ஒருத்தர் உட்காந்துருக்கிறார் அவர் சொல்கிறபடி தான் நடக்கும் தான் நான் என்ன சொல்கிறேன்னா நீங்கள் யார் வருவாரில் தீர்த்து தரிசனம் சொல்லாதீங்க நீங்களே போய் கேட்கவும் கேட்காதீங்க அடுத்த வருஷம் யார் வருவா வெயிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கே தெரியும் இப்போ நீங்கள் கேட்டு என்ன பண்ண போகிறீங்க சிலர்லாம் போய் சும்மாவே இருக்க மாட்டாங்க அப்படியே ஒரு ஆறு மாதம் ஆனவொன்னே ஏதாவது ஒரு தீர்க்கதரிசியை போய் கேட்டு என் வயிற்று ஆண்டவர் எனக்கு என்ன குழந்தை கொடுப்பார் நான் சொல்வேன் நாலு மாதம் வெயிட் பண்ணால் உங்களுக்கே தெரியும் இப்போ அதுக்கு முன்னாடி அர்ஜென்ட் என்ன பண்ண போகிறீங்க அப்படியே உங்களுக்கு ஒரு குழந்தை கொடுக்கணுன்னா அவரே சொல்லிட்டு போகிறார் உங்ககிட்டயே சொல்லிட்டு போகிறாரு ரெபே கால் டஸ்ரா மாதிரி இவங்க போய் கேட்க அவர் கண்ணை மூடி சுருக்கி பார்க்குறாரு பத்து நிமிஷம் ஸ்கேன் சென்டரில் பார்க்குற மாதிரியே பார்க்குறாரு அப்படி ஒரு தீர்க்கதரிசி சொல்லிட்டார் அப்படி அப்படியே கண்ணை மூடி சுருக்கி அப்புறம் கடைசியாக சொன்னார் பிள்ளை குப்புறப்படுத்துறதுக்கு என்னன்னே தெரிலன்ட்டார் அப்படி ஒரு தீர்க்கதரிசி உங்களுக்கு தேவையா தேவையில்ல தானே அப்போது ஒரு தீர்க்கதரிசி என் எனக்கு பர்ஸ்னலாக எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர்கிட்ட சொல்லிட்டார் யோசேப்பை போல உனக்கு ஒரு ஆண் மகனை கர்த்தர் தருகிறார் அப்படின்ட்டு பிறந்தது பெண் இப்போ அவரை போய் கேட்டாங்க என்ன பிரதர் யோசப்னு சொன்னீங்க குழந்த பெண் குழந்த பிறருக்கு ஜோசஃபின்னு வச்சுக்கோ ஜோசப்பை ஜோசபின்னா மாற்றி அவ்வளோதானே முடிஞ்சிருச்சின்னார் இந்த மாதிரி தீர்க்க தரிசனம் உங்களுக்கு தேவைப்படாது அந்த மாதிரி நல்ல தீர்க்க தரிசிய கெடுக்கிறது யாருன்னா நீங்கள் தான் சும்மா இருக்கிறவரை போய் சுரண்டாதீங்க ஆண்டவர் என்னை பற்றி என்ன சொல்கிறாரு அப்படிலாம் கேட்காதீங்க அதில் காலத்தில் அவர் நேர்த்தியாக செய்வார் உங்களுக்கு பர்ஸ்னலி ஒரு விஷயம் தேவைப்படுது நான் நான் சொல்கிறேன் இருக்கறதுலையே பெஸ்ட்டு தீர்க்கதரிசி பர்சுத் ஆவியானவர் உங்களுக்குள்ளே இருக்கிறார் வரும் காரியங்களை குறித்து பேசுவார் இருக்கறதுலையே பெஸ்ட்டு தீர்க்கதரிசன புத்தகம் கையில் இருக்கிற பரிசுத்த வேதாகம் இதை மாதிரி சமயத்துக்கு ஏற்ற வார்த்தையை கொடுக்குற ஆண்டவர் உலகத்திலே யாரும் கிடையாது நீங்கள் அதையும் விட்டுறீங்க பைபிளையும் விட்டுறீங்க ஆவியானவர்கிட்டையும் கேட்கறதில்ல சரி அது கூட முடியல நேராக சர்ச்சுக்கு வந்துடுங்க இங்கேயாவது வந்து உட்காருங்க இங்கேயாவது ஆவியானவர் உங்களோட கூட பேச வல்லமை உள்ளவராக இருக்கிறார் ஏன்னா சபையில் ஆவியானவர் சொல்லுகிறதே காதுள்ளவன் இங்கேயாவது கத்தார் பேசுவார் இல்லைங்க சபைக்கு ஒரு சிலருக்குலாம் ஒரு பெரிய கிருவு இருக்குது இல்லைங்க நான் சபைக்கு போனால் எனக்கு தூக்கம் தூக்கமாக வருதுங்கிறான் அது ஒரு பெரிய ஆசீர்வாதம் அது எப்படி நடக்குதுன்னு எனக்கும் தெரியல இல்லை அது எப்படி குளிச்சு கிழிச்சு ரெடியாகி பவுடர் போட்டு உங்களுக்கு இங்கே வந்து ஒன்று தூக்கம் வருது அதுவும் பெந்தகோஸ்தே சபைக்குள்ளே எப்படி தூக்கம் வருது ஆரம்பித்த நிமிஷத்துலேருந்து முடிகிற வரைக்கும் சவுண்டு போட்டுக்கிட்டே இருக்கிறோம் சில சபைகள் யாவது நடுவில் சவுண்டு இருக்காது நாங்கள் விடாமல் போடுறோம் நடுவில் வேற அலையலையா சொல்லு அலையலையா சொல் இதுக்கு நடுவில் ஒரு ஆள் தூங்குது பாருங்க இல்லை சிலர்லாம் சொல்கிறாங்க எனக்கு சவுண்டு கேட்டால் தூக்கமே வராதுன்னு இவங்க எப்படி இங்கே இங்கே கூட்டு வரணும் வந்து காட்டணும் பாருங்க ஒரு அம்மா வந்து ஒரு பாஸ்டர்கிட்ட சொன்னாங்க நான் புதுசாக வந்திருக்காங்க சர்ச்சுக்கு ஐயா ஒருத்தர் சொல்லி தான் இந்த சர்ச்சுக்கு வந்தேன் கத்தர் எனக்கு பெரிய ஹீலிங் பண்ணிட்டாரு என் வியாதி சுகமாயிருச்சு எனக்கு ஒரு சாட்சி சொல்ல நேரம் கொடுங்க அந்த மாவு எழுந்திருச்சு மைக்கு பாஸ்டரும் புதுசாக வந்துருக்கோம் மைக்கு கொடுத்துட்டார் அந்த மாவிரிச்சு நான் வந்தேன் கத்தர் எனக்கு பெரிய சுகத்தை கொடுத்தாரு கத்தருக்கு சோத்துறோன்னு சும்மா இல்லாமல் பாஸ்டரு எதுலேருந்து சுகம் கொடுத்தாருன்னு சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லியிருக்காரு இப்போ அந்த அம்மா சொல்லியிருக்கு எனக்கு இருபது வருஷமாக தூக்கமே வராது எல்லா டாக்டரையும் பார்த்துட்டேன் எவ்வளவோ செஞ்சுட்டேன் எனக்கு தூக்கமே வரல ஐயா பிரசங்கம் பண்ண ஆரம்பித்தார் அப்போ தூங்கினவன் தான் நான் ஐயா முடிக்கும் போது தான் எழுந்திரிச்சேன் இனி வார வாரம் இங்கே தான் வருவேன்னு சொல்லிச்சு எதுக்கு சொல்ல இந்த மாதிரி நீங்கள் சபையில் வந்து தூங்கினா கூட நான் சொல்கிறேன் ஒருவேளை தூங்கிட்டீங்கன்னா கூட சொப்பனத்திலேயாவது ஆவியானவர் உங்களோடு கூட பேச வல்லமை உள்ளவராக இருக்கிறார் இவ்வளோத்தையும் விட்டுட்டு ஆளை தேடி ஓடுறிய என்னை பத்தி ஆண்டவர் என்ன சொல்றாருன்னு கேட்கறதுக்கு நல்லா கவனிச்சு கொள்ளுங்க தீர்க்க தரிசனத்தின் தேவனும் தீர்க்க தரிசனத்தை உரைத்ததை சொன்னபடி சொல்லுகிற ஆண்டவரும் நம் கண்களுக்கு முன்பாக இருக்கிறார்